நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இசைக்கு பெட்டில் படுத்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்தில் சிவபாலன், முத்துப்பாண்டி எல்லாமே உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுடி, எதுக்கு நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, மாமா நான் என்ன பண்ணுறது சொல்லு, அண்ணன் எதுக்கு இப்படி பண்ணுச்சு சொல்லு மாமா சொல்லு அப்படின்னு சொல்ல, ஏட்டி பேசாமல் கிடட்டி, அவன் தான் கிறுக்கு பையன் தெரியும்ல, நீ எதுக்கு இப்படி கடந்து குதிச்சுக்கிட்டு இருக்கவ, அதான் அவன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் அண்ணன் ஏன் இப்படி பண்ணுச்சு, என்னால் தாங்கிக்கவே முடியல, என்னை பற்றி கொஞ்சம் கூட அண்ணன் யோசித்து பார்க்கல அப்படின்னு சொல்ல, அந்த இடத்துக்கு பாக்கி அவங்க பால் கொண்டு வராங்க. இதையாவது குடிடி, இப்போ நீ ஒத்த மனுஷி கிடையாது, உன் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, நீ நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தானே அந்த குழந்தை வந்துட்டு நல்லா இருக்கும், இப்படியே அழுதுட்டு சாப்பிடாம கிடந்தேன்னா எப்படி டி எஞ்சி குடிடி அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை நீயே சொல்லு, எதுக்கு வந்துட்டு அண்ணன் அப்படி பண்ணுச்சு, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் சொல்லு அப்படின்னு சொல்ல, இப்படி தாண்டி பாவி பையன் பாசம்னா உயிரே கொடுப்பான், கொஞ்சம் கோவம்னு வச்சுக்கோ உயிரையே எடுத்து போடுவாண்டி, அவன் குணமே இதுதான், இப்படி பண்ணுறானே உன்னை கஷ்டப்படுத்துறானே அப்படின்னு சொல்ல, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அண்ணன் என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மதினி இப்போ எதுக்கு நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் ச சமூகத்தான குறை சொல்லி என்ன பண்ணுறது, நம்ம மேலேயும் தப்பு இருக்குல்ல, நம்ம தானே காரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போனோம், நம்ம வந்துட்டு வேகமாக தானே போயிருக்கணும், அப்போ நம்ம மேலே தானே மிஸ்டேக்கு, அவங்கள குறை சொல்லி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நான் என்னத்தை பண்ணுறது, நானும் வேகமாக தானே ஓடுனேன், என் உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடி போனேன், லேட்டாக போயிட்டு அதுக்கு நான் என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு சொல்ல, சரி விடுட்டி, அதையே நினச்சிக்கிட்டு இருந்தா எப்படி, இப்போ உன்னை அவன் திட்டத்தான் செஞ்சுருக்கான், ஆனால் மனசுக்குள்ளே அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் தெரியுமா, தங்கச்சியை திட்டிட்டமேனு, நீ அதெல்லாம் நினச்சி பார்க்காத, அவன் கோவக்காரன் தான், ஆனால் அதை விட அதிகமாக பாசக்காரன், உன் அண்ணனை பற்றி நான் சொல்லணுமா என்ன, என் அண்ணனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் அண்ணன் என்கிட்ட இப்படிலாம் பேசாமல் இருக்கிறத நினச்சாலே எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா, சரியாக சாப்பிட முடியல தூங்க முடியல அப்படின்னு சொல்ல, ஏட்டி கோட்டிக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, இப்போ வந்துட்டு நீ குழந்தைய சுமந்துட்டு இருக்க, ஒழுங்காக வந்துட்டு இந்த பாலை குடி, நீ அதே நினச்சி அழுதுகிட்டு இருந்தேன்னா எப்படி நீயும் கிறுக்காகி எங்களையும் கிறுக்காக்குற அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. நீ வேறடா சும்மா இரு, அவளே பாவம் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் சவுந்தர் பாண்டி வெளியில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சனியை சொல்கிற, ஐயா நீங்கள் பற்ற வச்ச நெருப்பு எப்படி திகு திகுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்ல, டே இதாண்டா ஆரம்பம், இனிமேல் இந்த நசுக்கியும் அந்த சண்முகம் வெறும்பயலும் என்னென்ன ஆக போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்ல, எப்படியோ யா டவுட்டு உங்கள் பக்கம் திரும்பலை அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.